கடந்த வயநாடு அன்னைக்கு நிலச்சரிவின் போது காலையில் ஃபஸ்ட்டாக எங்கள் டீம் தான் போனோம். அன்னைக்கு என்னென்னா, அந்த ஆற்றுக்கு அந்த சைடு மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த சைடு போகிறதுக்கு பெண் செவிலியர் தான் இருந்தோம் நாங்கள் 3 பேர். ஆனால் ஆண் செவிலியர் வேணும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் என்னால் போக முடியும்னு சொன்னாங்க. அப்போ அவங்க இல்லை உங்களால் போக முடியாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் போகிறேன், எனக்கு அவங்கள காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி பெண் செவிலியராக இருந்தாலும் நான் துணிச்சலாக போனேன். அங்கே போயிட்டு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு முதலுதவி செஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு 30-35 பேருக்கு நான் முதலுதவி செஞ்சேன். அதை தமிழ்நாடு அரசு பாராட்டி இன்னைக்கு சுதந்திர தின விழா அன்று மாண்புமிகு முதலமைச்சர் எனக்கு வந்து கல்பனா சாவ்லா விருது வழங்கியிருக்காங்க. இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. நம்ம வந்து அங்கே வந்து மனித நேயம்தான் முக்கியமாக. மனித நேயத்தை பார்த்துட்டு தான் நான் போனேன். அதே மாதிரி எல்லாரும் மனித நேய மட்டும் பார்த்துட்டு நம்மளால் முடிஞ்ச உதவி எல்லாருக்கும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.